ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்கம் முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். அது எதுக்கு சார் சுக்கிர பயிற்சிக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க, மாதத்துக்கு ஒரு தடவை போட்டுறீங்க அப்படின்ட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. உங்களுடைய எண்ணங்களுக்கும் எண்ண ஓட்டங்களுக்கும் ஆதங்கத்திற்கும் நல்ல முறையில் பதில் சொல்லணுங்கிறதுக்காக. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற கிரகங்களை காட்டிலும் சுக்கிரன், அதாவது குரு பகவானை காட்டிலும் சனி பகவானை காட்டிலும் சுக்கிர பகவான் வந்து கொஞ்சம் பவர்ஃபுல். ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த சுக்கிர பகவானுக்கு மட்டும்தான் சிவபெருமானுக்கு அடுத்து இந்த சஞ்சீவினி மந்திரம்னு பேர். அதாவது உயிர் தெழக்கூடிய மந்திரத்தை தெரிந்தவர் இந்த சுக்கிர பகவான். குரு பகவானுக்கு கூட தெரியாது. அதனால தான் இவருக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் ஜாஸ்தி. ஆனால் இவர் என்னன்னா, எதிரிகள் கூட, அதாவது தேவர்கள் கூட இல்லாமல் அசுரர்கள் கூட சேர்ந்து அசுரர்களுக்கு பலத்தை கொடுப்பார். அதனால் இவர்கிட்ட கொஞ்சம் நம்ம கவனமாக இருந்துக்கணும். இவர் வந்து சில இடத்துல மறைஞ்சிட்டார்னா நமக்கு வந்து நல்ல வாழ்க்கை, திருமண வாழ்க்கை அமையாது, சுகபோக வாழ்க்கை அமையாது. அதே சமயம் வசதி வாய்ப்புகள் வராமல் இருக்கிறதுக்கும் இவர் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். இது பொதுவாக ஜாதகத்தில் இருந்தால். ஆனால் இந்த சுக்கிரன் வந்து சில இடத்துல இருந்தார்னா நமக்கு கோச்சார ரீதியாக பண வருமானத்தை ஏற்படுத்தி சுகத்தை தந்து வளர்ச்சியை தந்து வெற்றியை தந்து எதிர்பாலினத்தவர்களின் உதவியை பெற்று காரிய அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இவ்வளவு அனுகூலம் இருக்குது. இவர் நல்ல இடத்துல இருந்துட்டார்னா, குரு சாதகமாக இல்லாமல் இருந்தால் கூட, இப்போ பார்த்தீங்கன்னா மீன ராசிக்கு 3ஆம் இடத்துல குரு மறைஞ்சிருக்காரு. ஆனால் சுக்கிரன் சாதகமாக இருந்துட்டார்னா மீனராசி நண்பர்களை போல ஒரு பெரிய வெற்றியை தரக்கூடிய அனுபவிக்கக்கூடிய ராசிகள் வேறு யாரும் இல்லை. ஆனால் இந்த தடவை இப்போ வரக்கூடிய சுக்கிர பயிற்சி பல பேருக்கு சில சங்கடங்களை தந்தாலும் பெரிய நஷ்டங்களை ஏற்படுத்த மாட்டார். அதனால தான் இந்த சுக்கிர பயிற்சிக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து போடுறோம். இதில் பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒரு ஜாதகத்தை எந்த ஜோதிடரும் ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்த்தாருன்னா முக்கியமான 4 கிரகங்களை பார்க்கணும். சுக்கிரன், குரு, செவ்வாய், சனி. இந்த 4 கிரகங்கள் நல்ல இடத்துல இருக்காங்களா, சாதகமான இடத்துல இருக்காங்களா, லக்னாதிபதிக்கு எதிரி இல்லாமல், எதிரி ஸ்தானத்தில் இல்லாமல், லக்னாதிபதிக்கு சில இடத்துல மறைஞ்சிருந்தாலும் சில இடத்துல நல்ல இடத்துல இருந்தாலும் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காங்களான்னு ஒவ்வொரு ஜாதகத்தையும் ஒரு ஜோதிடர் பார்க்கும்பொழுது அனலைஸ் பண்ணணும். அப்படி பண்ண தெரிஞ்சாதான் அவங்க நல்ல ஜோதிடர்கள். இந்த மாதம், இந்த ஜூலை மாதம் 31ஆம் தேதி சுக்கிர பெயர்ச்சி ஏற்படுறது. இப்போ இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்போ நடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை 31ஆம் தேதி ராத்திரி 11:29 மேலே தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி நடக்கிறது. கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த சிம்ம ராசியில் எத்தனை நாளைக்கு இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 24ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 24 நாட்கள் சிம்ம ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறாரு சுக்கிர பகவான். அதனால் இந்த சுக்கிர பகவான் எந்தெந்த ராசியினருக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகிறாருன்னு இப்போ பார்க்க போகிறோம். மகர ராசி அன்பிற்குரிய மகர ராசி நண்பர்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் வருது. எந்தனால அப்படின்னு கேட்டால் சுக்கிர பயிற்சினால. என்ன சார் எங்களுக்கு நல்ல மாற்றம் அப்படின்னா, உங்களுடைய 7ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் சிம்ம ராசிக்கு. 8ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி சனியின் பார்வையில் வர்றதுனால யாருக்கிட்ட நீங்கள் பணத்தை ஏமாந்தீங்களோ, பொருளை ஏமாந்தீங்களோ, அவங்கக்கிட்டேருந்து அந்த பொருளோ பணமோ உங்கள் கைக்கு வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் வரும். இதன் மூலமாக உங்களுக்கு அவச்சொல்லிலிருந்து வெடிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்கள் பேரில் இருக்கக்கூடிய அவச்சொல், உங்களுக்கு இருக்கக்கூடிய கெட்ட பெயர் மாறுவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். எதிரிகள் கூட தங்களுடைய தவறை உணர்ந்து உங்களுக்கு உதவி செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். அதனால் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீர்வை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இப்போதான் சார் நல்லது சொல்லியிருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. இத்தனை நாளாக சொல்லாததுக்கு காரணம் 7ஆம் இடத்துல சுக்கிரன் சூரியன் சேர்க்கையெல்லாம் இருந்ததுனால பெரிய லாபம் இல்லை, உங்களுக்கு அவச்சொல் தான் ஏற்பட்டுட்டு இருந்தது. 6ஆம் இடத்துல இருந்த வரைக்கும் செய்யாத தவறுக்கு குற்றச்சாட்டை சுமந்தீர்கள். இப்போ 8ஆம் இடத்துக்கு சுக்கிரன் பயிற்சியாகி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதுவும் சூரிய சனியின் பார்வையில் வராரு சுக்கிரன். சனி பகவான் உங்களுக்கு 2ஆம் இடத்துல வக்ரகதியில் இருக்காரு. உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்காரு. லாபம் இல்லாத வாழ்க்கையாக இருந்தது, இப்பொழுது லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் வருது. லாபஸ்தானத்தை குரு செவ்வாய் பார்வை வருதுனால வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளின் உதவியை நாடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு தனலாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இத்தனை நாளாக கணவன் மனைவி உறவில், சக பணியாளர்கள் உறவில், பார்ட்னர்ஷிப்பில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலையும் வாக்குச்சாதுரியத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் சுக்கிரன் பயிற்சி ஏற்படுறது. இந்த 24 நாள் உங்களுக்கு ராஜயோகத்தை தரும். அதுக்கப்புறமும் நல்ல யோகம் தான். ஆனால் 9ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி நீச்ச பங்கம் அடைகின்ற காரணத்தினால தொழில் வளர்ச்சி ஏற்படும். ஆக்சுவலாக உங்களுக்கு சொந்தமாக தொழில் துவங்கணும்னு யாருக்காவது ஆசை இருந்ததுன்னா உதவிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். தந்தை வழியில் உதவிகள் அல்லது உங்களுக்கு உங்களுடைய வெல்விஷஸ், உங்களை வந்து இத்தனை நாளாக வந்து மதித்து உங்களுக்கு உண்டான அங்கீகாரத்தை கொடுத்த நபர்கள், உங்களுடைய அட்வொகேட்டாக இருக்கலாம், சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டாக இருக்கலாம், உங்களுடைய டாக்டராக இருக்கலாம், இல்லை உங்கள் கூட உங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்களாக இருக்கலாம், உங்கள் மேலதிகாரிகளாக இருக்கலாம், அக்கம் பக்கத்தினராக இருக்கலாம், உங்கள் பெரியப்பாவாக இருக்கலாம். யாரோ ஒருத்தர் உங்கள் மீது நம்பிக்கை வைத்து உங்களுக்கு பண உதவி செய்வதற்கு தயாராக இருப்பார்கள். கடந்த காலத்தில் நண்பர்களாக இருந்து உங்களை விட்டு பிரிந்தவர்கள் அவர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. ஆனால் கடந்த காலத்தில் பண்ணின தப்பை பண்ணிடாதீங்க. அதாவது வாக்குறுதி கொடுத்து ஏமாத்தினதெல்லாம் இப்பொழுது பண்ணாதீங்க. ஏன்னா 2ஆம் இடத்துல சனி இருக்கார்.
மறுபடியும் 30 வருஷம் கழித்து இதே அவஸ்தையை படுறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. இந்த ராசியில் பிறந்த பெற்றோர்களின் குழந்தைகள், அதாவது மகர ராசியில் பிறந்தவர்களின் குழந்தைகள் வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற வகையில் இருக்குது. நீங்கள் சார் எங்களுக்கு திருமணமாக இருக்குது, 7-8 வருஷம் ஆச்சு, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்கிறவாளுக்கெல்லாம் வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்பட்டு குடும்பத்தில் புதிய உறவுகள் வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். பொதுவாக சுக்கிரன் 6, 7 ஆகிய இடங்களில் இருந்தாலே திருமணம் சார்ந்த உறவுலையோ இல்லை குழந்தை பாக்கியம் சார்ந்த உறவுகள்லையோ சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. சில பேர்த்துக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறதுக்கும் இது வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தோம். ஆனால் இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. 8ஆம் இடத்துக்கு ஆண்களின் ஜாதகத்தில் 8ஆம் இடத்துக்கு சுக்கிரன் சம்பந்தப்பட்டாலே அவங்களுடைய ஆண்மைத்தன்மையில் பிரச்சனைகள் ஏற்படும். ஆனால் இப்போ என்னன்னா அதுவே லாபத்தை தரக்கூடிய வகையில் மாற்றத்தை ஏற்படுத்தும். அதாவது சனியின் பார்வையில் சுக்கிரன் வருது, எதிர்மறை பலன்களை ஏற்படுத்தும். அதாவது கொடுக்க வேண்டிய கெட்ட பலனை மாற்றி நல்ல பலனை கொடுத்து வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு இந்த சுக்கிரன். இதனால் குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாட்களாக இருக்கும். வியாபாரம் சிறக்கும். மெடிக்கல் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த 24 நாளில் உங்களுக்கு பணபலம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்பட்டு கடனை அடைப்பதற்குண்டான யோகத்தையும் எதிரிகளும் மதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இந்த சுக்கிர பயிற்சியில் மகர ராசிக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யணும். ஆஞ்சநேயரை தினமும் வழிபட்டு வாருங்கள். தினமும் ஆஞ்சநேயருக்கு உண்டான மந்திரத்தை சொல்லுங்கள். வார வாரம் சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு அவரை வந்து ஒரு 9 பிரதட்சணம் பண்ணுங்க. 9 பிரதட்சணம் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்சிட்டு போகும்பொழுதே ஒரு 1/4 கிலோவோ 100 கிராமோ வெண்ணெயை வாங்கின்னு போயிட்டு அவருடைய பாதத்தில் வச்சுட்டு வந்துருங்கோ. அதாவது வெண்ணெய் காப்பு சாற்றி விட்டு வாருங்கள். வெண்ணெய்க்கு மயங்காத ஆஞ்சநேயர் கிடையாது. வெண்ணெய்க்கு மயங்கின ஆஞ்சநேயர் உங்களுக்கு அனைத்து யோகத்தையும் தருவார். ஆனால் அதில் நேர்மை இருக்கணும். ஏன்னா சனியும் உங்களுக்கு நேர்மைக்கு மரியாதை கொடுப்பார், ஆஞ்சநேயரும் நேர்மைக்கு மரியாதை கொடுப்பார். உங்களுக்கு பரிகாரமே ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாற்றுவது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். சனிக்கிழமை சாற்றினா நல்லது தான். ஆனால் அதை விட நீங்கள் பிறந்த கிழமையிலையோ வெள்ளிக்கிழமையிலையோ வெண்ணெய் காப்பு சாற்றி வாருங்கள், உங்களுக்கு மேலும் நற்பலன்கள் ஏற்படும். உங்கள் ராசிக்கு சொல்லியுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக சர்வேஸ்வரனையும் சர்வேஸ்வரியையும் வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி லாபமான பலன்களை வழங்கிட வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு, ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்காருன்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா லக்னத்திலேருந்து பார்க்கணும், ராசிலேருந்து பார்க்கக்கூடாது. கோச்சார ரீதியாக பார்க்கும்பொழுது ராசிக்கு பார்த்தாலும் லக்னத்துக்கு எந்த இடத்துல வரப்போகிறாரு, அதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அடைய போகிறீர்கள் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி எடுங்க. அதுக்கு லக்னத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். லக்னத்திற்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்தை தெரிந்து கொள்வதற்கு அடியனுடைய தொலைபேசி எண்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது. அந்த நம்பரில் டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணி நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு வந்து ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். சென்னையில் இருக்க நான், சென்னையில் இருக்கிறவங்க டைரக்ட் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். நண்பர்கள் சில பேர் மதுரையிலேருந்துலாம் வந்திருக்காங்க, அவர்களும் அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி வந்திருக்காங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் பலன்கள் அறிய வேண்டும் என்றால் வாட்ஸ்அப்பில் டைரெக்டாக வீடியோ காலில் கூட என்னை பார்த்து பேசலாம். அதுக்கு அந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய விவரங்களை தெரிவித்து பலாபலன்களை டைரெக்டாகவோ, அதாவது வீடியோ கால் மூலமாகவோ, இல்லை டைரக்ட் அப்பாயின்மெண்ட் மூலமாகவோ, இல்லை வாட்ஸ்அப் ஆடியோ ரெக்கார்டிங் மூலமாகவோ நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு முயற்சி எடுத்தால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய பலன்களாக அமைய வேண்டும். இதன் மூலமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்த வேண்டும், கணவன் மனைவி அந்யோன்யத்தை ஏற்படுத்த வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.